ஓம் சாந்தி. எல்லா மனிதனுக்குள்ளேயும் படைப்பாற்றல், க்ரியேட்டிவிட்டிங்கிறது இருக்குது. யார் ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை க்ரியேட்டிவாக செய்கிறாங்களோ, டெய்லி செய்யக்கூடிய விஷயத்தை கூட நம்ம ஒரு புதிய படைப்பை அதில் நம்ம உருவாக்குறோம், புதிய விஷயத்தை அதை நம்ம ஆட் பண்ணுறோன்னா அது ரொம்ப சந்தோஷத்தை அவங்களுக்கு கொடுக்கும். ஒரு சமையல் பண்ணுறதுல கூட ஒரு புதிய டேஸ்ட்டு வர்றதுக்கான புதிய ஒரு பொருளை சேர்த்து செஞ்சாங்க, அது நல்லா இருந்ததுன்னா அவங்க அதை வந்து ஒரு க்ரியேட்டிவிட்டியோடு செஞ்சுருக்காங்க. அதே ஒரு சாம்பாராக இருக்கலாம், அதே ஒரு விஷயமா இருக்கலாம். அப்போ எல்லா மனிதனுக்குள்ளேயும் இப்படி ஒவ்வொரு செயலையும் நார்மலான செயல்களை கூட க்ரியேட்டிவாக செய்கிறதுக்கான ஒரு சக்தி இருக்குது. இதை நம்ம யூஸ் பண்ணணும். எந்த ஒரு வேலையையுமே செயலையுமே ஒரே போலையே நம்ம செய்துட்ருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதில் ஒரு க்ரியேட்டிவிட்டியை நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னா அதனுடைய ஒரு மகிழ்ச்சி மட்டும் கிடையாது, அந்த விஷயத்தினுடைய ஒரு நாலேஜ் ஆகட்டும், அதை செய்ததோட ரிசல்ட்டோட வெற்றி ஆகட்டும் நமக்கு அதிகமாயிட்டே இருக்கும். அப்போ நம்ம யோசிக்கிறதுல கூட க்ரியேட்டிவிட்டி நம்ம கொண்டு வரலாம். இப்போ மனசு ஏதோ ஒரு வேஸ்ட்டை யோசிச்சுட்டு இருந்தது, நெகட்டிவை யோசிச்சுட்டு இருந்தது அப்படின்னா அப்படிப்பட்ட மனிதர்கள் க்ரியேட்டிவாக இருக்க முடியாது. மனதை கூட க்ரியேட்டிவாக வச்சுக்கணும். நல்ல படைப்பை படைப்பதற்கான ஒரு டைரக்ஷனில் மனதை நம்ம வந்து கொண்டு வரணும். அப்போ தான் வெளிய விஷயங்களை கூட நமக்கு க்ரியேட்டிவிட்டிங்கிறது வரும். நல்ல விஷயங்களை செய்து பார்க்குறோம், நல்ல காரியங்களை செய்து பார்க்குறோம். எந்த ஒரு காரியத்தையும் பெஸ்ட்டாக செய்யணும் அப்படின்னா அதுக்கு மனதோட எண்ணங்கள் ரொம்ப அழகாக இருக்கணும், க்ரியேட்டிவாக இருக்கணும். அப்போ நம்ம மனதோட எண்ணங்களை க்ரியேட்டிவாக வச்சுக்கணுன்னா நமக்கு வந்து நிறைய மனசில் வந்து ஒரு அமைதியான தன்மை தேவைப்படுது, சைலன்ஸ். நம்ம மனசில் எந்த ஒரு குழப்பம் இல்லாமல் மனது வந்து எப்போ வேஸ்ட்டான எண்ணங்கள்லேருந்து கடந்த விஷயம், நடந்த விஷயம், அவங்கள பற்றி இவங்கள பற்றி குறைகள், தவறுகள் இதெல்லாம் மனசில் போட்டு வச்சுக்காம மனது யாரோடது குழப்பம் இல்லாமல், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல், நெகட்டிவான வேஸ்ட்டான எண்ணங்கள் இல்லாமல் இருக்கோ அமைதியாக அவங்க நிறைய க்ரியேட்டிவாக யோசிக்க முடியும். பிரச்சனைக்கான தீர்வு கூட க்ரியேட்டிவாக சிந்திப்பாங்க. மற்றவர்கள்கிட்ட எதிர்பார்க்காம தன்கிட்ட இருக்கிறத எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பேர் தான் க்ரியேட்டிவிட்டி. இப்படி நாம் வந்து இருக்கும்போது நமக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் நமக்குள்ளே தீர்வு இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும், அதை நம்ம பயன்படுத்த முடியும், மற்றவர்களுக்கும் நாம் அதை சொல்லித்தர முடியும். வாழ்க்கையில் ஊக்கம் உற்சாகம் இருக்கிறவங்களுக்கும் க்ரியேட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். யார் சந்தோஷமாக இருக்காங்களோ அவங்க ரொம்ப க்ரியேட்டிவாக இருப்பாங்க. அப்படி நம்ம க்ரியேட்டிவாக இருந்து நமக்கும் பல வெற்றிகளை நம்ம ஏற்படுத்திக்கணும், மற்றவர்களுக்கும் நம்ம அதை ஏற்படுத்தணும். ஓம் சாந்தி.